ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. என்றும் சுறுசுறுப்பா அரசாணை கொம்பத்தில் அமர்வோரும் எதிரி இல்லாமல் பண்ணுவோரும் ஸ்திரமாய் முடிவை நெருப்பு போல் துணிச்சலான காரியத்தை சாதித்து காட்டுவோரும் மற்றவரை தம்மை போல் பாவித்து மிகப்பெரிய உயர்ந்த சாதனை படைக்கும் சாதுரியம் படைத்த பரணி அஸ்வினி கிருத்திகை நட்சத்திர அவதாரம் செய்த பரன் மேசராசி உதித்த மேதவான்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர ஸ்ரீ முருகப்பெருமானின் திருவருள் பெற்றவர்கள் நீங்கள். காலபுருஷனுக்கு முதல் ராசி நெருப்பு ராசி. நெருப்புடா என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் பொறுப்புடன் செயல்பட்டு மற்றவரையும் அனுசரிக்கும் அமானுஷ்யமான சக்தி படைத்தவர்கள் என் அப்பன் முருகப்பெருமானின் நெற்றிக்கண் உள்ள திருவுருவத்தினால் மிக பெரும் மகாசக்தி யோகம் படைத்தவர்கள் இந்த மேசராசிக்காரர்கள். தரணியாலை பிறப்பும் தரணி நட்சத்திர பரணி நட்சத்திர பிறப்பவர்களும் இந்த ராசியில் தான் இருக்கின்றார்கள். மிகப்பெரிய அரசியல் யோகத்தை பெற்றிருக்கும் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களும் எந்த நட்சத்திரம் இருக்கிறார்கள். அஸ்வினி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ராஜாங்க யோகத்தையும் மிகப்பெரிய ஞானிகளில் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய சாதுரியம் படைத்தவரும் இந்த ராசியில் தான் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட விவேகமான வல்லமை பெற்ற காலபுருஷனுக்கு முதல் ராசி நெருப்பு ராசி, சூரிய பகவானின் உச்ச வீடு, செவ்வாய் பகவானின் ஆட்சி வீடு என்று மிதமிஞ்சிய மிக மிஞ்சிய சித்தர்களில் கோரக்க சித்தரை அருளாசி பெற்ற ராசி இந்த மேசராசி. அப்படிப்பட்ட அந்த மேசராசி ஒரு குழந்தை பிறப்பது நான் யோகம் என்பேன். ஏனெனில் பொதுவாகவே காலபுருஷனுக்கு ஒன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம் மிகவும் விசேஷம். மேசம், சிம்மம், தனுசி. அந்த வகையில் மேசமும் இதில் விசேஷமாய் தான் அமைகின்றது. அப்படிப்பட்ட முருகப்பெருமானின் முழுமையாக ஆசீர்வதிக்கப்பட்ட முழுமையாக அருள் பெற்ற இந்த மேசராசிக்கு நாளை முதல் உங்கள் வாழ்க்கை அதியோக தனயோகம் காத்திருக்கின்றது. எப்படி? உங்கள் ராசிக்கு இரண்டு கூடிய தனாதிபதி சுக்கிர பகவான் அதியோக திதி சதுர்த்தசி திதி. அந்த திதியில்தான் நாளை நரசிம்மர் ஜெயந்தி. நாளை மதியம் ஒன்று பதினஞ்சு குரு பகவான் ரிதமணமனையிலிருந்து மிதுனமனைக்கு மூன்றாவது மனைக்கு செல்கின்றார். அந்த மூன்றாவது மனைக்கு செல்லும் பொழுது உங்கள் ராசிக்கு ஒன்பது குறிய குரு பகவான் பெரும் தனக்காரன். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கூட்டாளி ஸ்தானமான அந்த துலாமனையை பார்க்கின்றார். இந்த காலகட்டங்களில் உங்கள் நல்ல கூட்டமைப்பு, நல்ல கூட்டாளிகளால், நல்ல மனைவி மிகப்பெரிய ஒத்துழைப்பு ஏற்பட்டு தொழில் விருத்தியடையும். நல்ல ஐக்கியம் கிடைத்து உங்கள் வாழ்க்கை ஏறுமுகமாக மாறும் எப்ப அப்பன் முருகப்பெருமானின் திருவருளால். அவருடைய ஏழாவது பார்வை உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியமனையை பார்க்கும் பொழுது பாக்கியாதிபதி பாக்கியத்தை பெறுவது பாக்கியாதிபதி யோகமாகும். திடீர் விபரீதராஜ யோகம், பணக்கார யோகம், பதவியும் கிடைக்கும். அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைத்து திடீர் பொருள் வரவு கிடைக்கும். யாரும் எதிர்பார்க்காத வகையில் திடீரென ராஜாங்க பதவி கிடைத்து மிகப்பெரிய உயரத்துக்கு இந்த காலகட்டங்களில் சில மேசராசிக்காரர்கள் வந்து விடுவார்கள். இதை எவரும் தடுக்க முடியாது. இவருடைய ஒன்பது பார்வை உங்கள் ராசிக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய கும்பமனையை பார்க்கும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் குதூகலம் கிடைத்து, கொண்டாட்டம் கிடைத்து, சந்தோஷம் கிடைத்து, மிகுதியாய் தனவரவில் நீங்கள் திகைக்க போறீங்க. சிலர் பதினொன்று உள்ள ராகுவை குரு பகவான் பார்க்கும் பொழுது பல வகைகளில் ஸ்திரச்சொத்தை நாடக்கூடிய யோகமும், எதிர்பாராத வழியில் பெரும் பணத்தை சம்பாதிக்கும் யோகமும் கிடைத்து சில சொந்தமாக அயல்நாட்டிலும் தொழில் தொடங்கும் அளவுக்கு பெரும் கிடைத்து பெரும் தனக்காரப்பட்டி நாளை முதல் இந்த மேச ராசிக்காரர்கள் வரம் பெற போகிறாங்க. அந்த வகையில் முருகப்பெருமானின் திருவருள் இவர்களுக்கு அதிகம் கிடைக்கப் போகின்றது. பிரியமான சகோதர சகோதரர்களே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலை இருந்தாலும் இந்த மேசக்காரர்கள் முருகப்பெருமானை நினைத்து முருகா முருகா என்று மனதார தினந்தோறும் நீங்கள் நூற்றி எட்டு முறை முருகனை துதித்து வாருங்கள், நித்தமும் சொல்லி வாருங்கள், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். ஓம் சரவணபவ மந்திரத்தை தினந்தோறும் ஆறு முறை எழுதி வாருங்கள், பதினாறு முறை சொல்லி வாருங்கள். உங்கள் வாழ்க்கை ஏறுமுகமாக மாறும். மேலும் சித்தர்களில் நீங்கள் கோரக்க சித்தரை பிடித்து கொள்ளுங்கள். முடிஞ்சால் நாகப்பட்டினம் அருகில் வடக்கு பொய்கை நிலைய கொடிகட ஸ்ரீ கோரக்க சித்தரை இந்த மேசராசிக்காரர்கள் பொதுவாக இந்த பரணி நட்சத்திரக்காரர்களை பிடித்து வரும் உங்கள் வாழ்க்கை தரணியாளக்கூடிய ராஜயோகமும் மிகப்பெரிய சிவராஜயோகம் ஏற்படும். பிரியமானவர்களே, இந்த காலகட்டங்களில் முடிந்தால் நீங்கள் அப்பன் முருகப்பெருமான் பழனி அப்பனை சென்று வழிபட்டு அங்குள்ள போகர் சித்தரை வழிபட்டு வரும்பொழுது முருகனின் திருவிழக்கெடுத்து குருவர்களும் திருவங்கெடுத்து மிகப்பெரிய பொருள் உறவு கிடைத்து நீங்கள் நாளை முதல் மிகப்பெரிய தனவந்தராய் என்று புத்த ரோஜாவாய் என்று வாழும் ராஜாவாய் அனைவரும் மெச்சக்கூடிய ராஜாங்க பேரரசாய் வருவது நாளை முதல் அந்த மேசராசிக்காரர்கள். உண்மை உண்மை உண்மை.